வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's bits and bytes. Automobile சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா?
நாம் முதல்ல பார்க்க போகிறது ஸ்கிராப்பிங்கை பற்றி. இந்தியாவில் petrol மற்றும் diesel மூலமாக இயங்குற வாகனங்களால் காற்று மிக கடுமையாக மாசடைஞ்சிட்டு வருது. குறிப்பாக பழைய வாகனங்கள் எல்லாமே காற்றை மிக கடுமையாக மாசடைய செய்யுது. அதனால் பழைய வாகனங்களை ஒழிச்சு கட்ட தேவையான பல நடவடிக்கைகளை மத்திய அரசும் பல மாநில அரசுகளும் மேற்கொண்டு வராங்க. இந்த வரிசையில் இப்போ பொதுமக்களுக்கு அதிரடியான அறிவிப்பு வெளியாயிருக்கு. என்சிஆர்னு சொல்லப்படுற நேஷனல் கேபிட்டல் ரீஜியனில் பல மாநிலங்களுடைய மாவட்டங்கள் இருக்குது. இதில் டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேஷ் அடங்கும். இதில் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக எழுபத்தஞ்சு மாவட்டங்கள் இருக்குது. இதில் எட்டு மாவட்டங்கள் என்சிஆர் கீழே வருது. அங்கே காற்று மாசுபாடு பிரச்சனை கட்டுப்படுத்துறதுக்காக உத்தரப்பிரதேச அரசு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுதான் பழைய வாகனங்களை ஸ்கிராப் செய்யறது. அதாவது ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை ஸ்கிராப் செய்ய முன்வரும் நபர்களுக்கு புதிய வாகனங்களை வாங்கும் போது வரிகளில் எழுபத்தஞ்சு சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை ஸ்கிராப் செஞ்சால் புதிய வாகனங்களை வாங்கும்போது வரிகளில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படும். இதன் மூலமாக புதிய வாகனங்களை வாங்கும் போது வரியை செலுத்த வேண்டிய தொகையில் பெரும் பகுதியை மக்களால் சேமிக்க முடியும். இதன் காரணமாக பழைய வாகனங்களை அழிச்சிட்டு புதிய வாகனங்களை வாங்க பொதுமக்கள் பல பேர் முன் வருவாங்க அப்படின்னு அரசாங்கம் எதிர்பார்க்குறாங்க. பழைய வாகனங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சி புதிய வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சா காற்று மாசுபாடு பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அத்தோட புதிய வாகனங்களுடைய எண்ணிக்கை உயர்வது அப்படின்றது நாட்டுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களுக்கும் வழிவகுக்கும். இதன் காரணமாக உத்தரப்பிரதேச மாநில அரசு இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பொதுமக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்சிஆர்ல காற்று மாசுபாடு பிரச்சனையை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதே இந்த திட்டத்துடைய முதன்மையான நோக்கமா இருக்கு. அங்க பழைய petrol மற்றும் diesel வாகனங்களை இயக்கிறதுக்கு ஏற்கனவே மிக கடுமையான கட்டுப்பாடுகளை தேசிய பசுமை தீர்ப்பாயம் விதிச்சிருக்காங்க. இதன்படி என்சிஆர்ல பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலான petrol வாகனங்களையும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான diesel வாகனங்களையும் இயக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வரிசையில தான் இப்போ உத்தரப்பிரதேச மாநில அரசுடைய அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைஞ்சு என்சிஆரை காற்று மாசுபாடு பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்குமா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இதை பல மாநிலங்கள் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா தெரியுது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கார் டிஸ்கவுண்ட்டை பற்றி. இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் இந்த பண்டிகை சீசன் எல்லா துறை வர்த்தகர்களுக்கும் மிக முக்கியமாக இருக்குது. இப்போ பண்டிகை காலம் வேறு நெருங்கிட்டு இருக்கு. அதனால நாட்டுடைய முன்னணி ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் தங்க கிட்ட குவிஞ்சு கிடக்கிற கார் இருப்பை வேகமாக விற்பனை செய்யணும் அப்படின்றதுக்காக அதிகப்படியான தள்ளுபடி அறிவிச்சு வராங்க. இந்த பண்டிகை காலமும் தள்ளுபடியும் ஆட்டோமொபைல் துறையுடைய விற்பனையை புத்துயிர் பெற செய்யும் அப்படின்னு நம்பிக்கை அதிகமாகவே இருக்கு. கார் வாங்குறது அப்படின்றது முக்கியமான நிதியியல் முடிவாக இருக்கு.
கார் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிதிநிலை, கடனுக்கான வட்டி விகிதம், கடன் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காருடைய மதிப்பு, இது எல்லாத்தையுமே கணக்கில் வச்சுக்கிட்டு தான் வாங்கணும். இதே மாதிரி இந்த பண்டிகை கால சலுகையையும் மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த பண்டிகை காலத்தில் அதிகப்படியான விற்பனையை பதிவு செய்யணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கிறதால பெரிய தள்ளுபடிகள் மற்றும் கவர்ச்சியான சலுகைகளை வழங்க ஆட்டோமொபைல் நிறுவனங்கள்லாம் முடிவு செஞ்சிருக்காங்க. கொரோனாவுக்கு பிறகு இந்தியாவில் காருக்கான தேவை அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அதிக அளவில் விற்பனை ஆயிட்டு வந்துச்சு. ஆனால் சமீபத்திய காலத்தில் கார் விற்பனை மந்தமடைஞ்சிருக்கு. உதாரணமாக பயணிகள் வாகனங்களுடைய விற்பனை செப்டம்பர் மாசத்துல மூணு லட்சத்தி ஒன்பதாயிரமா இருந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரமா குறைஞ்சிருக்கு. இந்த வேளையில இந்திய ஆட்டோமொபைல் சந்தையில பொதுவாகவே வருடாந்திர விற்பனையில சுமார் முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் இந்த பண்டிகை சீசன் அப்பதான் நடக்கும். இப்படி இருக்கும்போது அதிகப்படியான கார் இருப்பு பிரச்சனை ஆட்டோமொபைல் நிறுவனங்களுடைய தூக்கத்தை தொலைக்கும் காரணத்தால அதிகப்படியான தள்ளுபடி கொடுத்து கார்ஸை விற்பனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நவராத்திரி, தசரா, தீபாவளி மாதிரியான பண்டிகைகள் நெருங்கிட்டு வரதால கார் தயாரிப்பாளர்கள் தள்ளுபடிகள் மற்றும் ப்ரொமோஷன் ஆஃபர்ஸையும் அள்ளி வீசுறாங்க. டாடா மோட்டார்ஸ் மற்றும் ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி மோட்டார்லாம் சில மாடல்ஸுடைய விலையை குறைச்சி ஆஃபர்ஸை அதிகரிச்சிருக்காங்க. மஹிந்திரா நிறுவனம் விற்பனையை துரிதப்படுத்த தன்னுடைய தார் ராக்ஸ் மாடலுடைய கார் புக்கிங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி சில முக்கிய கார் மாடலுக்கான அதிகப்படியான ஆஃபர்ஸையும் வழங்கியிருக்காங்க. மாருதி சுசுகி ஒரு படி மேலே போய் பிராந்திய அடிப்படையிலான ஆஃபர்ஸையும் வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஓணம் பண்டிகைக்காக கேரளாவில் முன்பதிவு செய்கிற கார்ஸ்க்கு பத்து சதவீதம் ஆஃபர் அளிக்கப்பட்டுச்சு. விநாயகர் சதுர்த்தி பண்டிகை எப்போ மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் ஆஃபர்ஸ்லாம் அறிவிச்சாங்க. ஸோ வரப்போகிற பண்டிகை காலங்கள்லையுமே இதே மாதிரியான ஆஃபர்ஸை மாருதி சுசுகி வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ இதெல்லாம் தான் ஆட்டோமொபைல் சம்மந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன். Let the celebrations begin.